வணக்கமில்லை. குடும்பத்தோடு கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் வசித்து வருபவர்தான் அசாம் மாநிலத்தை சேர்ந்த சையது ஹுசைன். இவருடைய பதிமூணு வயது மகள் கடந்த இருபதாம் தேதி வீட்டில் தாயுடன் சண்டையிட்டு கோபித்து கொண்டு திருவனந்தபுரம் ரயில் நிலையம் வந்திருக்கிறார். அங்கிருந்து ரயில் மூலமாக நாகர்கோயில் நிலையத்தை அடைந்திருக்கிறார். சிறுமி காணாமல் போனது தொடர்பாக கன்னியாகுமரி காவல்துறைக்கு திருவனந்தபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இது தொடர்பாக சென்னை, விழுப்புரம், திருச்சி, மதுரை உட்பட பல்வேறு நிலையங்களில் உள்ள தமிழக ரயில்வே போலீசாருக்கும் புகைப்படத்துடன் விவரமும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கிடையே கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோயில் வழியாக சென்னை எழும்பூருக்கு புறப்பட்ட கன்னியாகுமரி விரைவு ரயிலில் அந்த சிறுமி ஏறி சென்னை எழும்பூருக்கு நேற்று முன்தினம் காலை வந்தடைந்தார். அங்கிருந்து மற்றொரு ரயிலில் அவர் ஏறியும் சென்றிருக்கிறார். இதற்கிடையில் அந்த சிறுமி கன்னியாகுமரி விரைவு ரயில் மூலமாக சென்னை எழும்பூருக்கு வந்திருப்பாரா என்ற சந்தேகத்தின் பேரில் சிசிடிவி கேமரா காட்சிகளை எழும்பூர் ரயில்வே போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது எழும்பூர் ரயில் நிலைய நடைமேடையில் இறங்கி அந்த சிறுமி நடைமேடை எண் ஐந்து மற்றும் ஆறில் சுற்றி திரிந்ததும், தொடர்ந்து தாம்பரம் சந்திரகாட்சி விரைவு ரயிலில் நேற்று முன்தினம் காலை எட்டு பத்து மணிக்கு ஏறி பயணம் செய்ததும் தெரியவந்தது. இது தொடர்பாக இந்த ரயில் செல்லும் பாதையிலுள்ள எல்லா நிலைய அதிகாரிகளுக்கும் ஆர்பிஎஃப் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் அந்த சிறுமி நேற்று பத்திரமாக இரவு மீட்கப்பட்டுள்ளார்.